மனைவியுடன் பிரியாமல் கடைசி வரை வாழும் ராசிகள் அப்படின்னு காலபுருஷ தத்துவப்படி சில ராசிகள் இருக்குது. அது இருந்தாலும் நடைமுறையில் இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்போது எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னே தெரியல. கல்யாணம் பண்ணிக்கிட்டால் அவங்க சந்தோஷமாக ஜாலியாக சுற்றுறதுக்கு தான் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு ரெண்டு பேருக்குமே உருவாயிருக்கு. அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு இருக்குது நிறைய. அது வந்து ஆரம்பத்தில் தான் அது மாதிரி ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா ஜாலியாக அப்படி இருக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைன்னு வந்துடுச்சுன்னா நிறைய கடமைகள் இருக்குது. குழந்தைய வளர்க்குறதுலேருந்து அதை பராமரிக்கிறதுலேருந்து அதை வந்து தியாகம் பண்ணாதான் மட்டும்தான், அந்த தியாக மனப்பான்மை இருந்தால் தான் அந்த குழந்தைய வளர்க்க முடியும். ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சு வருஷம் அந்த க இதுவே இப்போ நிறைய பேருக்கு இல்லைங்கிறது தான். அது குழந்தைய வளர்க்குறதுல ரெண்டு பேரும் சமமாக இருக்க ச சம்பாதிக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, நீ பார்த்துக்கிறியா நான் பார்த்துக்கிறேன்னு போட்டா போட்டு அந்த குழந்தையோட மனநிலையே பாதிக்கிற அளவுக்கு தாய் தந்தைங்கிற அன்புங்கிறது என்னன்னு தெரியாமல் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுறதும் அது வந்து அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தை நிறைய பேர் பாதிக்குது. அப்படி இது ஒரு தியாக மனப்பான்மை இல்லாதவங்களாக இருந்தால் தயவுசெய்து திருமணம் பண்ணிக்காதீங்க. அப்படியே பண்ணிட்டா கூட குழந்தைய பெற்றுக்காதீங்க அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அதனால் இந்த கொ பிஞ்சு குழந்தையினுடைய மனசு, அதனுடைய எதிர்காலம் எல்லாமே பாதிக்கப்படுது. அது வந்து அது எவ்வளோ பெரிய துயரமான வாழ்க்கைங்கிறது அது நிறைய பேர் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அந்த குழந்தை பிறந்து ஒரு நாலு அஞ்சு வயசு வரைக்கும் தியாக மனப்பான்மை யார்கிட்ட இருக்குதோ, ஏன்னா நம்ம தூங்க முடியாது நைட்டு. ஆனால் அதை தெரிஞ்சுட்டு இந்த கண கணவனை என்ன செய்யணும், ஐயோ நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் இருக்க வந்து குழந்தைய பார்த்துக்கலன்னு நம்மளும் செய்யணும் அப்படின்னு ஒரு ரெண்டு பேரும் சமமாக வேலை பார்த்தாலும் அந்த மனப்பான்மை வந்து ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து ஒருத்தர் ஒருத்தருடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை நல்லா வளரும். இல்லைன்னா அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அது வந்து குழந்தையுடைய மனசில் வந்து பேசலைன்னா கூட சில குழந்தைங்களுக்கு நல்ல உணர்வில் தெரியும், இவங்க அன்பு காட்டுறாங்களா காட்டலையா இல்லை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது வாய் பேசலைன்னா கூட குழந்தையோட மன உணர்வுக்கு தெரியும். அது அப்படியே மனசில் இதுவாகி தான் தாய் வயிற்றில் இருக்கும்போதே நம்ம பேசுகிறது வந்து குழந்தைக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சுச்சுவேஷன் வந்து அதனால தான் சந்தோஷமாக இருக்கணும்னு. அப்போவும் அதை கண்டுபிடிக்கிற குழந்தை பிறந்த வரைக்கும் அதனோட உணர்வு வாய் விட்டு பேசுறதுனால உணர்வு இருக்கும். அது மாதிரி நிறைய குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுது. அதனால் தயவுசெய்து அந்த குழந்தைங்களை வந்து வளர்க்குறதுல மிகப்பெரிய பங்கு வந்து தாய்க்கு மட்டும்தான். அடுத்தது தந்தைக்கும் உண்டு. அது உணர்ந்து சமமாக பாவிச்சாங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டப்படுறதை உணர்ந்து செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தையோட எதிர்காலம் நல்லாயிருக்கும். அதுக்காக சொத்து சேர்த்து வைக்கிறது அதெல்லாம் தேவையே இல்லை. அது நல்லா அந்த சமுதாயத்தில் வளர்த்து விட்டாவே அதுவே த தன்னை தயார்படுத்திக்கும். அதை விட்டுட்டு சொத்து சேர்க்குறேன், நிறையா பணம் சேர்த்து வைக்கணும், பங்களா சேர்த்து வைக்கணும்னா நல்லா வளர்ந்தா தானே அதை அனுபவிக்க முடியும். முரடனாக வளர்ந்தா என்னத்தை அனுபவிக்க முடியும்? அதனால் அது மாதிரி மனப்பான்மை இது வந்து ஜாதகத்துலேயும் இருக்குது. இது நடைமுறையில் தான் வர்றது நிறைய இருக்குது. ஜாதகத்தில் குறிப்பிட்ட ராசிகள்லாம் கண்டிப்பாக இவங்க வந்து குடும்பத்தோடு இருந்து குழந்தைகள் எல்லாம் வளர்த்து பாதுகாப்பாங்க. அது என்னென்ன ராசினா ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், மகரம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் கண்டிப்பாக அவங்க எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அந்த குழந்தை வளர்ப்பதில் மிகப்பெரிய பங்கு எடுத்துக்கிட்டு தியாகம்தான். குழந்தை வளர்க்கிறதே ஒரு தியாகம்தான். நல்லா குழந்தைகளை வந்து உருவாக்குவாங்க, கடைசி வரைக்கும் பிரியாமல் இருப்பாங்க.